ஹாய்ப்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு பதிவு ஒன்று பார்க்கலாம். என்னென்னா, அட்சய திருதிக்காக நம்ம இந்த பதிவு பார்க்க போகிறோம். மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு தீபம் ஒன்று ஏற்றி ஏற்றி ஒரு வழிபாடு ஒன்று பண்ணலாம். நம்மளுக்கு எப்போவுமே வந்து தீரா கடன் இருந்தாலும் தீர்த்து வைப்பாங்க மகாலட்சுமி. அதே சமயத்தில் நம்மளுக்கு செல்வம் வந்து மேலே மேலே வந்து பெருகிறதுக்கும் இந்த பரிகாரம் உங்களுக்கு ரொம்பவும் ஹெல்ப் பண்ணும். அதனால் யாரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இதில் நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோன்றது உங்களுக்கும் தெரியும். அதனால் வந்து எல்லாருமே இந்த வீடியோவை பார்த்து கண்டிப்பாக மகாலட்சுமியோட அருளை பெறணுன்றதுக்காக இந்த வீடியோ பதிவு. எல்லாருமே இந்த அட்சய திருதிக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்ற மறந்துடாதீங்க. மகாலட்சுமியோட அருள் நமக்கு முழுசாக கிடைக்கும். நம்மளுக்கு அடகு வச்சிருக்கிற நகை திரும்பி கிடைக்கும். அதே சமயத்தில் நம்மளுக்கு பண பிரச்சனை தீரும். நம்மளுக்கு வீட்டில் வந்து செல்வம் வந்து கண்டிப்பாக குபேரலட்சுமி நம்மளுக்கு அருள் புரிவாங்க. அதுக்கு பாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்து பதிவுகள்லாம் நீங்கள் பார்க்க முடியும். இதுக்கு நம்மளுக்கு இந்த பூஜைக்கு முக்கியமாக தேவையான பொருள் ஒரு பெரிய தாம்பல் தட்டு எடுத்துக்கோங்க. அதில் பச்சரிசி வந்து நம்ம நிரப்பி நல்லா பரப்பி வச்சுக்கலாம். அதில் ஒரு ஒரு ரூபாய் நாணயம் வச்சு அதில் ஒரு குங்கும மஞ்சள் அந்த ஒரு ரூபாய் நாணயத்துக்கு பொட்டு வச்சு, மெயினான பொருள் தாமரை. தாமரை வந்து மகாலட்சுமிக்கு உகந்த பொருள்னு நம்ம அனைவருக்குமே தெரியும். அதனால் தாமரையுடைய இதழில் நம்ம இன்றைக்கி ஒரு தீபம் வைக்க போகிறோம். மகாலட்சுமி வந்து நம்மளுக்கு முழுமையாக நம்மளுக்கு வந்து அருள் புரிவாங்க. இந்த தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள் அட்சய திருதிகை அன்னைக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் வந்து எப்பவுமே வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். பொன் பொருள், ஆபரணம், நகை, பணம் எதுக்குமே நம்மளுக்கு பஞ்சம் இல்லாமல் அந்த மகாலட்சுமி தாயார் நம்மளுக்கு அருள் புரிவாங்க. இந்த தாமரை எதிராக பார்த்தீங்கன்னா நம்ம ஒத்தப்படை எண்ணெய் எண்ணிக்கையில் அந்த தட்டில் வந்து நம்ம அலங்காரம் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒன்பது தாமரைகள் வச்சுருக்கேன். நீங்கள் பதினொன்று வைக்கலாம், இருபத்தொன்று வைக்கலாம். அந்த மாதிரி நம்ம ஒத்த படையில் வரா மாதிரி வச்சுக்கலாம். அதே மாதிரி மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் பாருங்கள், நம்ம கல்லுப்பு ஒரு கண்ணாடி பவுலில் கல்லுப்பு வச்சுருக்கோம். அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு அதில் நம்ம மஞ்சள் கலந்த அரிசி, அதாவது அச்சை அந்த அரிசி வந்து நம்ம மஞ்சள் கலந்த அரிசியை அர்ச்சதைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அர்ச்சதையை வந்து அந்த கீழே இருக்க அகலில் வச்சு மேலே இருக்க அகலில் நம்ம நெய் ஊற்றி அதில் தாமரை திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றி அதில் ஏலக்காய் ஒரு அஞ்சு ஏலக்காய் சேர்த்து இந்த தீபத்தை ஏற்றிட்டு வாங்க. நம்மளுக்கு இருக்கிற அத்தனை தரித்திரமும் போய் மகாலட்சுமி நம்ம வீட்டில் வாசம் செய்வாங்க. கண்டிப்பாக இந்த அட்சய திருதிக்கு யாரும் தவற விடாமல் இந்த பூஜையை செய்யுங்க.